அனைவருக்கும் வணக்கம். நான் மகாலட்சுமி பாடல் மகாலட்சுமி பற்றி பாடப்போகிறேன். மகாலட்சுமியே வாரும் அம்மா, பாக்கியம்தான் பாக்கியம்தான், மகாலட்சுமியே வாரும் அம்மா. முன்னோர்கள் செய்த பாக்கியம்தான் பாக்கியம்தான், மகாலட்சுமியே வாரும் அம்மா. என் இல்லமே சௌபாக்கியம்தான், என் இல்லமே சௌபாக்கியம்தான், பாக்கியலட்சுமியே வாரும் அம்மா. நித்திய கொலுசுகள் கட்டிய படிக்க உத்தமி வருகையை மெட்டிகள் ஒலிக்க. நித்திய கொலுசுகள் கட்டியம் படிக்க உத்தமி வருகையை மெட்டிகள் ஒலிக்க. நித்திய சுமங்கலி பூஜையில் அழைக்க மந்துரு தயிர் லட்சுமி வெண்ணெயில் வருவா அம்மா, வெண்ணெயில் சொலிக்க. மகாலட்சுமியே வாரும் அம்மா, மகாலட்சுமியே வாரும் அம்மா. கனக கனக கனமழை தருக, மனைகள் எங்கும் திரவியம் பெருக. கனக கனமழை தருக, மனைகள் எங்கும் திரவியம் பெருக. தினகரன் கோட்டி கண்மணி உன் மேனியில் உருக. மகாலட்சுமியே வாரும் அம்மா, மகாலட்சுமியே வாரும் அம்மா. என் இல்லமே சௌபாக்கியம்தான், மகாலட்சுமியே வாரும் அம்மா. என் இல்லமே சௌபாக்கியம்தான், மகாலட்சுமியே வாரும் அம்மா. சங்கினி முதல் நவநீத தாராய் கங்கண கையால் மங்களம் சேராய். சங்கினி முதல் நவநீத தாராய் கங்கண கையால் மங்களம் சேராய். குங்கும பூவாய் மங்கைய பாவை, குங்கும பூவாய் மங்கைய பாவை, வெங்கட்ராமணி பூங்கொடி வாராய். குங்கும பூவாய் மங்கைய பாவை வெங்கட்ராமணி பூங்கொடி வாராய். மகாலட்சுமியே வாரும் அம்மா, மகாலட்சுமியே வாரும் அம்மா. அக்திகள் சொரியும் பண்ணையில் ஐஸ்வர்யம் நித்திய மகா நித்திய மங்களம். அக்திகள் சொரியும் பண் மண்ணையில் ஐஸ்வர்யம் நித்திய மகாசவம் நித்திய மங்களம். மகாலட்சுமியே வாரும் அம்மா, மகாலட்சுமியே வாரும் அம்மா. சக்தி சக்திக்கு ஏத்தபடி சாது போசனம் சாப்பிட்டு தருவாய் அச்சய சீதனம். சக்திக்கு ஏத்தபடி சாது போசனம் சாப்பிட்டு தருவாய் அச்சய சீதனம். சர்க்கரை பாயசம் சுமங்கலி அருந்த, சர்க்கரை பாயசம் சுமங்கலி அருந்த, சுக்கிரவார பூஜையில் இருந்து அக்கறையோடு சந்தனம் குழைத்து.
சுக்கிரவார பூஜையிலிருந்து அக்கறையோடு சந்தனம் குழைத்து சாற்றிட புரந்தர வித புரந்தர விதலனை அழைத்து சாற்றிட புரந்தர விதலனை அழைத்து பாக்கியம்தான் பாக்கியம்தான் என் இல்லமே சௌபாக்கியம்தான் பாக்கியம்தான் என் இல்லமே சௌபாக்கியம்தான். மகாலட்சுமியே வாரும் அம்மா, மகாலட்சுமியே வாரும் அம்மா. நன்றி, வணக்கம்.